கஸ்டமர் வந்து நிறையா நமக்கு வந்து லைட் ஷார்ட் நிறையா கொடுங்க அப்படின்னு கேட்டதுனால இந்த தடவை லைட் செக்மெண்ட் நிறையா கொடுத்துருக்கோம். ஸோ இது 280 ருபீஸ் ஹோல்சேல் ப்ரைஸு.
இது வந்து நான்
அட்டகாசமான ஐட்டம்.
மொத்த விலை வந்து
முதல் ஃப்ளோரல் பிரிண்ட்டாக போட்டுட்டு இருந்தாங்க. நிறைய பேர்த்துக்கு ஃப்ளவர் டிசைன்களுக்கு அந்த கசகசன்னு மல்டி கலர் பிடிக்கல அப்படின்னு சொல்கிறவங்களுக்காக நம்ம சிவன் டெக்ஸ்லேருந்து பிரத்யேகமாக சொல்லி பிரிண்ட்டு போட்ட ஐட்டம். ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா லினனில் புதுசாக வந்திருக்கேன். லினனில் சிம்மர்னா வந்து ஒரு நூல் லினன் ஒரு நூல் ஜரி போட்டு ஓட்டுறது. ஸோ துணி வந்து உங்களுக்கு அதே மாதிரி சாஃப்டாக வந்துடும். ஜருவை போட்டிருக்கு, சேலை முடப்பாக இருக்குது அப்படின்லாம் கிடையாது. சேலை ஃபுல்லாக கல் கொடுத்து கலர் செட்டும் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வந்து நமக்கு வந்து ரெயின்போ கலர் ஷேட்ஸ் ஃபுல்லாக கொடுத்துருக்காங்க.
சாரி.
ஸோ சேலை பார்த்தீங்கன்னா குவாலிட்டி தெரியும் விரிக்கும் போது. யூனிஃபார்ம் கிடைக்கும். சேலை பார்த்தீங்கன்னா அட்டகாசமான.
ஹலோ மதுரை மக்களே, இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னா பேலேஸ் ரோட்டில் தான் இருக்கோம். மதுரையில் பேலேஸ் ரோட்னா திருமலை நாயக்கர் மஹால் இருக்கு இல்லையா, அந்த ரோடு தாங்க. அங்கே வந்து ஒரு அழகான ஒரு கடை இருக்குது. அதுதான் வந்து Sivan tex அப்படின்னு சொல்லி ஒரு சூப்பர் கடை. இதுதான் வந்து என்னென்னா உங்களுக்கு காட்டன் புடவைகளின் உலகம்னே சொல்லலாம். ஸோ இவங்களே வந்து சொந்தமாக தயாரிக்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் இங்கே வந்து ஹோல்சேல் விலையிலேயே உங்களுக்கு வந்து கொடுப்பாங்க, அதாவது மொத்த விலையிலேயே கொடுப்பாங்க. ஸோ இந்த கடையில் தான் இப்போ நம்ம போய் எல்லா கலெக்ஷன்ஸும் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம Madurai kadaigal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
வணக்கம் சார், தீபாவளி நெருங்கிட்டு இருக்கு.
சார். வணக்கம் சார். ஆமாம் சார், வந்துருச்சு.
ஸோ இப்போ புது கலெக்ஷன்ஸ்லாம் வந்திருக்கா சார்?
நிறையா புது கலெக்ஷன்ஸ் வந்திருக்கு சார். நிறையா வெரைட்டியில் வந்திருக்கு. புது புது டிசைன்ஸ், கலர் சார்ட்லாம் கொஞ்சம் ப்ரீமியமாக போட்டிருக்கிறோம். ஸோ ஒவ்வொரு கலெக்ஷனாக நம்ம பார்த்துடலாம். ஸோ இந்த தீபாவளிக்கு ஸ்பெஷலாக பார்த்தீங்கன்னா லினன்லேயே நிறையா வெரைட்டி வந்திருக்கு. அது இல்லாமல் டசரில் நிறையா வெரைட்டி வந்திருக்கு. காட்டனில் கொஞ்சம் வித்தியாசமான வெரைட்டிஸ்லாம் வந்திருக்கு. சில்க் காட்டன்லேயும் கொண்டு வந்திருக்கிறோம். ஸோ ஒவ்வொரு கலெக்ஷனாக நம்ம பார்த்துடலாம் சார். ஸோ சிவன் டெக்ஸில் ஃபஸ்ட்டு தீபாவளி கலெக்ஷனாக புதுசாக வந்திருக்கக்கூடிய மங்களகரமான ஐட்டம் நம்ம ஃபஸ்ட்டு பார்க்க போகிறோம். அது பார்த்தீங்கன்னா ஆரணி சில்கில் இப்போ புதுசாக காஞ்சி பார்டரோட வந்திருக்கக்கூடிய ஐட்டம். ஸோ இதில் இருக்கக்கூடிய புட்டாஸ் நம்ம ஏற்கனவே வந்து சிம்பிளான பார்டரில் பார்த்துருப்போம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா சூப்பரான ட்ரெண்டிங்கான ஒரு காஞ்சி பார்டரில் வந்திருக்குது. ஸோ சாரீ பார்த்தீங்கன்னா ரொம்ப சாஃப்ட் சில்க் ஃபினிஷிங்கில் வந்திருக்கு. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டபுள் சைட் பார்டர், டபுள் சைட் பார்டருமே உங்களுக்கு ஜக்கார்ட் பார்டராக வந்துடுது. ஸோ ஒரு ரீசனபிளான ரீசெல்லிங் ப்ரைஸில் நம்ம கொடுத்துட்ருக்குறோம். ஸோ மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னா 10 கலர் வந்துடுறதுல மல்டிபிள் செட்ஸ் உண்டு. ஸோ இது ஆரணியில் வரக்கூடிய புட்டா ஐட்டத்தில் ஃபஸ்ட்டு டைம் வந்திருக்கக்கூடிய ஒரு ஜக்கார்ட் பார்டர் ஐட்டம். ஸோ இது ஒரு ஃபஸ்ட்டு கலெக்ஷனாக பார்த்துருக்கோம். ஸோ கலர்ஸ் எல்லாமே பட்டு சீலை வரக்கூடிய எல்லா கலர்ஸும் இதில் வந்துடும்.
ஓகே. ரெண்டு பக்கமும் ஜரி வருமாண்ணே?
ஆமாம், ரெண்டு பக்கமும் பார்டர் வந்துடுதுண்ணே. வித்து ப்ளவுஸோடு வந்துடுது.
பார்டர் சின்ன பார்டர்
முந்தானி அழகாக சீர்கோடு வந்துடுது. 600 ரூவா 700 ரூவா விற்கிற மாதிரி எல்லாம் சூப்பரான ஒரு சஸ்தா ரேஞ்ச் ஐட்டம் அது.
பிரிண்டாக இருக்குது.
ஆமாண்ணே, இது ஒரு ஃபாயில் பிரிண்ட்டுண்ணே.
சூப்பர்.
ஸோ ஜியோமெட்ரிக்கல் டிசைன் முதல் போட்டிருந்தோம். இப்போ இந்த தடவை பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு டேஸ்ட்டில் வரக்கூடிய ட்ரெண்டிங் கலர்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா vegetable colours, light colours, dark colours எல்லாம் மிங்கிள் பண்ணி போட்டிருக்கோம். ஸோ ஒரு அட்டகாசமான ஒரு ஃபேப்ரிக்கு, காதி ஃபேப்ரிக்கில் வந்திருக்கக்கூடிய ஃபாயில் பிரிண்ட்டு சாரீ வந்து இது வித்தவுட் ப்ளவுஸில் தான் கொடுத்துருக்குறோம். ஏன்னா இது கஸ்டமர்ஸ் எல்லாம் லாஸ்ட் டைம் நம்ம ரன்னிங் ப்ளவுஸ் கொடுத்துருந்தோம். நிறைய பேர் அதை விரும்பலை. எல்லாருமே டிஷ்யூ ப்ளவுஸ் தான் எடுத்து மேட்சிங் பண்ணாங்க. ஸோ இந்த தடவை வந்து பார்த்தீங்கன்னா ஃபாயில் பிரிண்டில் வரக்கூடிய இந்த சாரீ 5.5 மீட்ரு தான். 280 rupees wholesale price. அட்டகாசமான ஐட்டம்.
மொத்த விலை வந்து 280.
80 GST தனியாக வந்துடும்.
ஓகே, ப்ளவுஸ் காட்டுங்க. ப்ளவுஸ் ப்ளைனாக இருக்குது.
ப்ளவுஸ் ரன்னிங் ப்ளவுஸ் கிடையாது. இது 5.5 மீட்டர் சேலை தான்.
ரன்னிங் ப்ளவுஸ் 5.5 மீட்டர் சேலை.
சேலை 5.5 மீட்டர் தான். எல்லாம் மேட்சிங் வந்து டிஷ்யூ ப்ளவுஸ் போட்டாங்க. ஸோ லாஸ்ட் டைம் நம்ம 6.5 மீட்டர் போட்டோம். இந்த தடவை 5.5 மீட்டரில் போட்டு விலையை குறைச்சாச்சு. அட்டகாசமான கலர் செட்டு, சூப்பரான பிரிண்ட்டு, மல்டிபிள் செட்ஸ் கிடைக்கும் இதில்.
ஓகே, சூப்பர். அடுத்தது
ஸோ சிவன் டெக்ஸில் இப்போ அடுத்த கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா ரெயின்போ கலர்ஸ் வரக்கூடிய லினன் சாரீ. ஸோ இந்த சாரீ நம்ம நிறைய பார்த்துருப்போம். ஸோ இதில் இப்போ தீபாவளிக்கு என்ன புதுசாக வந்துருக்கோம்னா சொரஸ்கி ஸ்டோன்ஸு ஃபுல்லாக சேலை ஃபுல்லாக கல் கொடுத்து கலர் செட்டும் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வந்து நமக்கு வந்து ரெயின்போ கலர் ஷேட்ஸ் ஃபுல்லாக கொடுத்துருக்காங்க. ஸோ சேலை பார்த்தீங்கன்னா குவாலிட்டி தெரியும் விரிக்கும் போது என்ன சாஃப்டாக இருக்கும்னு சொல்லிட்டு. சாரீ ஃபுல்லாக ஸ்டோன் இருக்குது. ப்ளவுஸ் இந்த மாதிரி பிரிண்டட் ப்ளவுஸ் வந்துடுது. முந்தி அட்டகாசமான டிசைன் கொடுத்துட்றாங்க. கொஞ்சம் வந்துடுது சேலையில். ரொம்ப சீப்பரான ரேட்டில் வந்துருக்குது. ஸோ இந்த சேரீயில் பார்த்தீங்கன்னா ஒரு செட்டுக்கு வந்து 12 பீஸ் வரும். 500 ரூபா ரேஞ்சு, ஹோல்சேல் ப்ரைஸு, GST செப்பரேட்டாக வந்துடும். ஸோ 800 ரூபா வரைக்கும் விற்கக்கூடிய ஒரு தரமான சேலை அது.
ஓகே ஓகே.
கலர் செட்டை குமிச்சாச்சு இந்த தடவை. இந்த ஐட்டத்தில் கலர்ஸ் எல்லாமே புது கலர்ஸ், இது நம்ம சொல்லி வாங்கியிருக்கிறோம். ஸோ இது வந்து லினனில் வரக்கூடிய எம்ப்ராய்டரி டிசைனு. முதல் ஃப்ளோரல் பிரிண்ட்டாக போட்டுட்டு இருந்தாங்க. நிறைய பேர்த்துக்கு ஃப்ளவர் டிசைன்களுக்கு அந்த கசகசன்னு மல்டி கலர் பிடிக்கல அப்படின்னு சொல்கிறவங்களுக்காக நம்ம சிவன் டெக்ஸ்ல இருந்து பிரத்யேகமாக சொல்லி பிரிண்ட்டு போட்ட item. So special quality item 120 லினனில் வரக்கூடிய த்ரெட்டு, அதில் நல்ல ஒரு பிரிண்ட்டு. ஸோ ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா அட்டகாசமான ப்ளவுஸ், பிரிண்டட் ப்ளவுஸ் வந்துடுது. சாரீ ஃபுல்லாக எம்ப்ராய்டிங் ஒர்க்கு, அதுக்கு மேலே பிரிண்டட் ஒர்க் வந்துடுது.
சூப்பர்.
ஸோ கலர்ஸும் பார்த்தீங்கன்னா எல்லாமே dark and vegetable colour sets இருக்குது. யூனிஃபார்ம் கிடைக்கும். சேலை பார்த்தீங்கன்னா அட்டகாசமான ஒரு ஐட்டம்.
சூப்பர். கலர் கீழேயும் ஒரு செட் இருக்குது, சூப்பராக இருக்குது. எவ்வளோ அந்த ரேஞ்ச் என்ன வரும் இது?
இது ஒரு 580 ரூபா கிட்ட வந்துடும்ண்ணே ஹோல்சேல் ரேட். ஏன்னா எம்ப்ராய்டிங் போட்டிருக்கு, முந்தி கான்ட்ராஸ்ட்டு, துணி வந்து இருக்குது ப்ரீமியம் குவாலிட்டியான துணி.
சரி, ஓகே. ஹோல்சேல் ரேட்டு 580. அடுத்தது.
அடுத்து பார்த்தீங்கன்னா லினனில் புதுசாக வந்திருக்கேன். லினனில் சிம்மர். சிம்மர்னா வந்து ஒரு நூல் லினன் ஒரு நூல் ஜரி போட்டு ஓட்டுறது. ஸோ துணி வந்து உங்களுக்கு அதே மாதிரி சாஃப்டாக வந்துடும். ஜருகை போட்டிருக்கு, சேலை முடப்பாக இருக்குது அப்படின்லாம் கிடையாது. சாரியோட ஃபேப்ரிக் டெக்ஸ்சர் சேம். ஆனால் சிம்மர்ன்றது அந்த ஜரி, அந்த ஒரு கிளிட்டரிங் இருக்குது பார்த்தீங்களா, ஜிகு ஜிகுன்ட்டு இருக்க மாதிரி.
ஆமாம்.
ஸ்டோன்னா சிலருக்கு பிடிக்காது. ஸோ அதுக்கு ஆப்ஷனலாக வந்திருக்கக்கூடிய ஐட்டம் இந்த ஐட்டம்.
ஓஹோ. ஸோ இது வந்து புடவையே ஜரி புடவை.
ஜரி புடவை மாதிரி தான், டிஷ்யூ ஜரி, கோல்டன் ஜரி டிஷ்யூ.
எப்போவுமே பார்டரில் தான் ஜரி வரும். இது வந்து ஜரியாகவே நெஞ்சிட்டாங்க.
ஆமாம், செஞ்சுட்டாங்க. முந்தானி Blouse super colour set.
ஓகே, சூப்பர். செம்மையாக இருக்குது.
ஒரு செட்டுக்கு 12 டிசைன் வரும். 12 12 கலரில் இருக்கும். ஸோ வாங்கி ரீசேல் பண்ணி விற்கிறவங்களுக்கு ரொம்ப தோதுவான ஒரு கலர் செட்டு. எல்லோரும் ஒரே செட்டில் ஒரே டிசைனில் 10 கலர் வச்சுருப்பாங்க. நம்ம 10 சேலையும் 10 கலராக 10 டிசைனாக கொடுக்குறோம்.
சூப்பர்ண்ணே.
அது காரணம் வாங்கி விற்கிறவங்க ஈஸியாக விற்கணும், உடனே விற்கணும், மறுபடியும் வாங்கணும். அதுக்காக தான்.
என்ன ரேட்ண்ணே வருது?
இது ஒரு 480 ரூபா வரும்ண்ணே, அவ்வளோதான்.
அவ்வளோதானா? Okay, super. Okay, இது ஃபுல்லாக டார்க் கலராக இருக்குது.
ஸோ அடுத்த ஆமாண்ணே, இதெல்லாம் டார்க் கலர்ஸ் ஐட்டம்ண்ணே. துணி வந்து பார்த்தீங்கன்னா நான் பிளாக்பெரி அப்படின்னு சொல்லி புது துணி இன்ட்ரடியூஸ் பண்ணிக்கிறாங்க. ஸோ இது ராஜாராம் பிராண்டோட ஒரு பிராண்டட் கம்பெனி ஐட்டம்.
ம் ம்
ஸோ ரெண்டு பக்கமும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஜருக ஜக்காடு பார்டர் வந்துடும்.
சூப்பர்
சாரீ பார்த்தீங்கன்னா அட்டகாசமாக இருக்கும், சாஃப்டாக இருக்கும். டோலா சில்க் முதல் சொல்லிக்கிட்டு இருந்தோம், அதை விட இது துணி இன்னும் நைஸு. பிரிக்கும் போதே உங்களுக்கு தெரியும் அந்த சாஃப்ட்னஸ் எப்படி இருக்குது, துணியோட ஷைனிங் எப்படி இருக்குன்றது. சேலை 6.5 மீட்ரு. இதில் வந்து bandhani design, Madhubani print, floral print எல்லாமே வரும். ஸோ இது வந்து Madhubani print, blouse printed blouse, முந்தானி இந்த மாதிரி வந்துடும். ஸோ சாரீ ஃபுல்லாக உங்களுக்கு இந்த மாதிரி பிரிண்டட் டிசைன்ஸ் வந்துடும்.
சூப்பர்ண்ணே.
ஸோ சாஃப்ட் சில்காக இருக்கணும், விலை கம்மியாக வேணும், லைட் வெயிட்டாக வேணும், துவைச்ச உடனே கட்டணும் அப்படின்ற எல்லா ஆப்ஷனுக்கும் இந்த சாரீ சூட் ஆகும்.
ம் கலர்ஸ் ஏகப்பட்ட கலர்ஸ் இருக்குது.
கலர் சூப்பரான கலர்ஸு, டார்க் கலர்ஸ்.
எல்லாம் டார்க் டைப்பு. எவ்வளோண்ணே இது வரும் இது?
இது 495 ரூபாண்ணே.
சூப்பர்.
ஸோ அடுத்த கலெக்ஷன் நம்ம பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, நம்ம முதல் பார்த்த ஜக்கார்டு பார்ட்ரு அதே ஃபேப்ரிக் தான், அதை விட இன்னும் சாஃப்டாகவே இருக்கும். ஸோ சின்ன பார்ட்ரு, இதில் வந்து bandhani design, mulmul design, ikat design, Kalamkari design, ஒரு செட்டு இது வந்து 10 டிசைன் 10 கலரில் வந்துடும். 10ம் 10 டிசைனாக இருக்கும். வித்து ப்ளவுஸோடு வந்துடும். சேம் ராஜாராமோட பிராண்டில் வரக்கூடிய ஐட்டம். ஸோ எல்லாமே பார்த்தீங்கன்னா யூனிக் டிசைன்ஸாக இருக்கும். கலர்ஸுமே அட்ராக்டிவ் கலர்ஸாக இருக்கும். ரெகுலர் கலர்ஸே வராது, கொஞ்சம் ரிச் டேஸ்ட்டாக இருக்கும்.
ம்
துணிக்கு தான் விலை இது வந்து. ஸோ துணி பார்த்தீங்கன்னா அப்படியே அல்வா ரொட்டி மாதிரி நம்ம உருட்டி கொண்டு போயிடலாம், அவ்வளோதான் ஃபேப்ரிக்கே, அவ்வளோதான். ஸோ நல்லா அட்டகாசமாக இருக்கும், சாஃப்டாக, வாஷபிள் ஐட்டம், அயன் பண்ணணும்னு அவசியம் இல்லை. ஸோ இது ஒரு 580 ரேஞ்சில் வரக்கூடிய ஐட்டம்.
சூப்பர்.
கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா நம்ம லினன்லேயே வந்து ஜரி வீவிங்கில் வரக்கூடிய சாஃப்டான ஒரு ஐட்டம். ஸோ ஈரோடு சில்கில் டிஜிட்டல் பிரிண்ட்டு, எல்லாமே வெஜிடபிள் கலர்ஸு, ஃப்ளோரல் பிரிண்ட்டோட வந்துடும். ஐ கேச்சிங் டிசைன்ஸாக இருக்கும் எல்லாமே. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா 15 கலர் ஒரு செட்டு, 15 15 கலராக இருக்கும், 15 டிசைனாக இருக்கும். துணி நல்லா சாஃப்டாக இருக்கும், முடப்பாக இருக்காது. டிஷ்யூ இருக்குதே, இப்போ சேலை வந்து ஃப்ளீட்ஸ் உட்காராதே அப்படின்ற கவலையே தேவையில்லை. சேலை வந்து அட்டகாசமாக இருக்கும். ப்ளவுஸ் உங்களுக்கு பிரிண்டட் ப்ளவுஸோடு வந்துடுது. முந்தி அட்டகாசமாக இருக்கும். கலர்ஸ் எல்லாமே வந்து அட்ராக்டிவான கலர்ஸ்.
சூப்பர்.
ரெகுலர் சார்ட்டு இந்த தடவை கிடையாது நம்மக்கிட்ட. எல்லாமே புது செட்டு, புது சார்ட்டு, கலர்ஸ் வேறு எங்கேயும் கிடைக்காத மாதிரி கொடுத்துருக்கோம். கடை கடை விற்கிறோம்.
ரேஞ்சுண்ணே?
அந்த மாதிரி இதெல்லாம் 450 ரூபா தானே,
ஸோ எல்லாம் அந்த ரேஞ்சு தான் வருது.
அந்த ரேஞ்சு தான். வெரைட்டி இது பார்த்தீங்கன்னா சின்ன ஃபோல்டிங்கில் வரக்கூடிய பிரைட் கலர் செட்டு, கலர் செட்டுக்கே விற்கும்.
ம்
இந்த மாதிரி கலர்ஸ் நீங்கள் எங்கேயுமே பார்க்க முடியாது, அப்படி கலர்ஸ் எல்லாமே.
சூப்பர்.
இதுதான் 360 ரூபா தான். வாங்கிட்டு போய் 500 ரூபாய்க்கு கடை கடைன்னு விற்றுட்டு ஓடியாந்து திரும்ப வாங்கிட்டு போயிடலாம். இந்த மாதிரி கலர் செட்டு எல்லாமே இந்த தடவை பிரைட் சார்ட்.
அப்படியா?
ஆமாம், அட்டகாசமான கலர் செட்டு.
அது டக்கு டக்குன்னு விற்றுரும்ல.
ஆமாம், ஓகே,
ஓகே,
ஸோ Sivan டெக்ஸில் அடுத்த கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா சாஃப்ட் சில்க் கலெக்ஷன். ஸோ இந்த தடவை சாஃப்ட் சில்கில் நம்ம போட்டிருக்க கலர்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி அட்ராக்டிவான வெஜிடபிள் கலர்ஸு. ஸோ எதுவுமே டார்க் செட் இந்த மாதிரி நம்ம நிறையா இந்த தடவை போடல. காரணம் கஸ்டமர் வந்து நிறையா நமக்கு வந்து லைட் ஷார்ட் நிறையா கொடுங்க அப்படின்னு கேட்டதுனால இந்த தடவை லைட் செக்மெண்ட் நிறையா கொடுத்துருக்கோம். ஸோ இது வந்து நார்மல் புக் ஃபோல்ட்லேயும் வருது, அதே மாதிரி விசிறி ஃபோல்ட்லேயும் கொடுத்துருக்கோம். ஸோ இதெல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு சீப்பரான ரேஞ்சில் வரக்கூடிய ஐட்டங்கள். சாரீ ஃபுல்லாக புட்டா வந்துடும், ரிச் பல்லு வந்துடும், கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸ் வந்துடும், ஆல் ஓவர் புட்டா டிசைனு. ஸோ ரெண்டு ஃபோல்டிங்லேயும் வருது. சூப்பரான ஐட்டம், வாங்கிட்டு கொண்டு போய் நல்ல ஒரு ரேஞ்சில் வச்சு விற்கிறதுக்கு ஏற்ற ஐட்டம் அது.
சூப்பர்.
450 ரூபா ரேஞ்சில் வரக்கூடிய ஐட்டங்கள்.
ஓகே,
Sivan டெக்ஸில் அடுத்த கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா சாஃப்ட் சில்கில் எனக்கு ஒரு 400 ரூபாய்க்கு வேணும், ஒரு 600 ரூபாய்க்கு விற்கிற மாதிரி ஐட்டம். பார்டர் லெஸ்ஸில் 3 வெரைட்டி இருக்குது. இது ஃபுல்லாகவே சில்வர் புட்டாவில் வரும். இது ஒரு 5 டிசைன் இருக்குது. இது எல்லாமே காப்பர் புட்டாவில் வரும். இதில் ஒரு 5 டிசைன் இருக்குது. இது காப்பரில் ஒரு சின்ன லைன் பார்டரோட வரும். இதில் ஒரு 5 டிசைன் இருக்குது. எல்லாமே 8லேருந்து 10 கலர்ஸ் வரைக்கும் வந்துடும். So light colour, dark colour, vegetable colour 3 செட்டுமே இதில் வரும். நல்ல ஒரு 500, 500, 600 ரூபாய்க்கு சேல் பண்ணுறதுக்கு ஏற்ற மாதிரி ஐட்டம். சாரீ ஃபுல்லாக டிசைன் வந்துடும்.
இது வந்து கொஞ்சம் கம்மி ரேஞ்சில்
கம்மி ரேஞ்ச், ஸ்டார்டிங் ரேஞ்சு தான். துணி நல்லாயிருக்கும். விலை கம்மின்ற மாதிரி சொல்கிறத விட ஃபேப்ரிக் ஏற்ற விலை, அட்டகாசமான ஐட்டம். சேலை 6.5 மீட்டர் தெளிவாக இருக்கும். சாரீ ஃபுல்லாக டிசைன் வந்துடும்.
செல்ஃப் டிசைன் இருக்குது.
காப்பர் டிசைன். கலெக்ஷன் பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா சில்வர் டிஷ்யூ பிளெயினில் ஃபுல் சாரீ பிளெயின் ஒர்க்கு. அதே கலரில் உங்களுக்கு பார்டரு, சாரி ப்ளவுஸ் வந்து ரன்னிங் ப்ளவுஸில் எம்ப்ராய்டிங் டிசைனோடு கொடுக்கக்கூடிய ஒரு சாரீ. ஸோ யூனிஃபார்மும் கிடைக்கக்கூடிய ஒரு சாரீ. சாரீ ஃபுல்லாக உங்களுக்கு டிஷ்யூ, நல்ல சாஃப்டான ஒரு மெட்டீரியல். ஒரு மீட்டருக்கு தனியாக எம்ப்ராய்டிங் ப்ளவுஸோடு வந்துடுது. கலர்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு 8 கலர்ஸ் இருக்குது. யூனிஃபார்ம் கிடைக்கக்கூடிய ஒரு ஐட்டம். ப்ளவுஸ் டிசைன் மாறி மாறி தரலாம். 3-4 செட்டு டிசைன் கலர் இருக்குது. ஒரு செட்டில் ஒரு டிசைன், இன்னொரு செட்டில் இன்னொரு டிசைன் இருக்கும்.
475.
475 ரூபா தான்.
வாவ், கல்லோட இருக்குது.
ஆமாண்ணே, Sivan டெக்ஸில் பார்க்குற ஒரு சூப்பரான கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா சிம்மரில் வரக்கூடிய ஸ்வரோவ்ஸ்கி ஸ்டோன் சாரீ ஃபுல்லாக top to bottom stone item. So colour பார்த்தீங்கன்னா வெஜிடபிள் கலர் வித் ரன்னிங் ப்ளவுஸோடு வந்துடுது. இப்போ தீபாவளிக்கு பிறந்த புது குழந்தை, புது மெட்டீரியல், புது டிசைன். இதில் இருக்குது 8 கலர் இருக்குது. டிசைன் புட்டா டிசைன் மாறி மாறி வரும். ஸோ நல்ல ஒரு 350 ருபீஸ் ரேஞ்சு தான். நல்ல ஒரு 450, 500 ரூபா வரைக்கும் சேல் பண்ணக்கூடிய ஐட்டம். நல்ல அட்டகாசமான சேலை.
சூப்பராக இருக்குது.
நான் இது அடுத்த கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா சாரீ ஃபுல்லாக உங்களுக்கு வந்து சாஃப்ட் சில்க்லேயே எம்போஸ் டிசைன் உள்ளே இருக்குது. ரெண்டு கலர் புட்டா வந்துடுது. முந்தி ரிச் முந்தி கான்ட்ராஸ்ட்டாக வந்துடுது, ப்ளவுஸ் கான்ட்ராஸ்ட்டாக வந்துடுது. ஸோ 6.5 மீட்ரு சேலை அது. கலர்ஸ் பார்த்தீங்களா, இது வரைக்கும் பார்க்காத இந்த சாஃப்ட் சில்க் ரேட்டு கம்மியாக வரக்கூடிய கலர் செட்டு எல்லாமே வெஜிடபிள் கலர்ஸு.
பார்டரும் வந்து உடல் கலரும்.
ஆமாம், அட்டகாசமாக இருக்கும் சேலை. லைட் வெயிட்டு, துவைச்ச உடனே காஞ்சிரும், அப்படியே கட்டிக்கலாம், அயன் பண்ணணும்னு அவசியம் இல்லை. ஈஸி மெயின்டெனன்ஸு, சாயம் போகாது, விற்கிறவங்களுக்கு கம்ப்ளைண்ட் வராது.
இது கலர், இது ரேஞ்சு
இது ரேஞ்செல்லாம் 360 ரூபா தானே, அவ்வளோதான்.
அவ்வளோதான்.
600 ரூபாய்க்கு ஈஸியாக விற்றுடலாம் சேலையை. ஸோ அடுத்த கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா கலம்கரி. கலம்கரியில் வந்து நிறைய பேர் நிறைய டிசைன் கேட்டுருப்பீங்க. ஸோ இந்த தடவை நம்ம கொடுத்துருக்கக்கூடியது சிரலா டைப் மல்மல் காட்டனில் வரக்கூடிய கலம்கரி டிசைன். ஸோ இதில் வந்து மயில் இருக்குது, பசுமாடு டிசைன் இருக்குது, யானை டிசைன் இருக்குது, டான்சிங் ஃப்ளவர் டிசைன் இருக்குது, பீகாக் பேரட் டிசைன் இருக்குது. ஸோ மல்டிபிள் டிசைன்ஸ் வரக்கூடிய ஒரு பேட்டர்ன் இது. ஸோ கலம்கரி டிசைன், கலம்கரியில் இந்த தடவை 150 டிசைன் வந்திருக்கு. ஸோ எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஸோ சாஃப்ட் மெட்டீரியல், டிசைன்லாம் அட்டகாசமாக இருக்கும். கலர்ஸும் பார்த்தீங்கன்னா ஐ கேச்சிங் கலர்ஸாக இருக்கும். 420 ரூபா, 800 ரூபாய் வரைக்கும் சேல் பண்ணுறாங்க அவங்கவுங்க திறமையை ஏற்ற விற்கிறதுக்கு. ஆன்லைனில் இப்போ தான் ட்ரெண்டிங் ஆகிக்கிட்டு இருக்குது. ஸோ புது மெட்டீரியல் வரக்கூடிய ஒரு கலம்கரி சாரீ.
ஸோ இந்த கடை வந்து நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இது வந்து பேலேஸ் ரோட்டில் தாங்க இருக்குது. திருமலை நாயக்கர் மஹால் இருக்கு இல்லையா, அந்த ரோடு தான், அந்த ரோட்லேயே இருக்குது. ஒரு பக்கம் திருமலை நாயக்கர் மஹால், இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா கீழவாசல் பஸ் ஸ்டாப்பில் இருக்குங்க. ஸோ கீழவாசல் பஸ் ஸ்டாப் இறங்கினீங்கன்னா சிவன் டெக்ஸுக்கு ஈஸியாக வந்துடலாம். நீங்கள் ஆன்லைனில் வாங்கணும்னா கீழே ஒரு நம்பர் இருக்குது, அந்த நம்பர் கான்டாக்ட் பண்ணி நீங்கள் வந்து வாட்ஸ்அப்பில் வந்து டிசைன்ஸ் கேட்டுக்கலாம். அது போக இந்த சிவன் டெக்ஸில் வந்து புது கலெக்ஷன்ஸ் எல்லாமே தீபாவளிக்கு வருதுங்க. அடுத்த வாரமே உங்களுக்கு இன்னொரு வீடியோ இதே சேனலில் வரும். ஸோ அந்த கலெக்ஷன்ஸ்லாம் பார்க்கணும்னா நீங்கள் வந்து Madurai kadaigal நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி மக்களே, அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.